அதோ அங்கே தூரமாக ஒரு தண்ணி டேங்க்கு தெரியுது பாருங்கள், அதுதான் நாங்கள் குடியிருக்கிற இடம். இப்போ தான் நான் ஊருக்குள்ளேயே வரேன். அதாவது சேலம் மத்திய சிறையில் நாற்பத்தெட்டு நாள், இங்கே சென்னையில் போய் கண்டிஷன் பெயில் வந்து ஒரு எண்பத்தஞ்சு நாள், இப்படி கிட்டத்தட்ட அங்கே ரெண்டு மாதம் இங்கே மூணு மாதம், மொத்தம் அஞ்சு மாதம் கழித்து இப்போ தான் நான் ஊருக்குள்ளேயே வரேன். இன்றைக்கி தேதி ஜூன் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, காலை ஒன்பது முப்பத்தி அஞ்சு. இன்றைக்கி காலையில் தான் நான் ஊருக்குள்ளேயே காலடி வைக்கிறேன். கேஸை வாபஸ் வாங்க சொல்லி வடிவேல் ஆள் வச்சு மிரட்டுறான், எங்களை எல்லாம் கொல்ல வரான், அருவாள் எடுத்துக்கிட்டு விரட்டுறான், இப்படி சொல்லி பொய்யான புகாரை கொடுத்து என்னோடய ஜாமீனை ரத்து பண்ண சொல்லி தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், அஞ்சு மாதம் கழித்து நான் இப்போ தான் ஊருக்குள்ளேயே வரேன். ரெண்டு மாதம் ஜெயிலில், மூணு மாதம் சென்னையில் கண்டிஷன் பெயில். அஞ்சு மாதம் ஆகுது நான் ஊருக்குள்ளே வந்து. ஆனால் கேஸை வாபஸ் வாங்க சொல்லி நான் வந்து மிரட்டினேன், கொலை பண்ண வந்தேன், இப்படியெல்லாம் சொல்லி புகார் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா இந்த இடத்துல தான், இதோ தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் அண்ணனுக்கு ஒரு பாம்பு கடிச்சிது, கட்டு விரியன். அது கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணனுக்கு பாம்பு கடிச்சிருச்சு. இந்த பக்கம் தான் தண்ணி மோட்ரு போட போகணும். அதுவும் அந்த தண்ணி டேங்க்கு தெரியுது, அந்த தண்ணி டேங்க்கு மோட்ரு அங்கே இருக்குது தூரமாக. அங்கே போய் மோட்ரு போட்டுட்டு காலையில் இந்நேரம் இருக்கும், நேரத்துக்கு இப்படி வந்துட்டு இருந்திருக்காரு. சரியாக அந்த பாம்பு ரோட்லேயே படுத்துட்டு இருந்திருக்கு, கட்டு விரியன். அதை மிதிச்சிட்டாரு. அது உடனே காலை கடித்து அப்படியே சுற்றிக்கிச்சு. பாம்பு கூட போராடி எப்படியாவது காப்பாற்றியாச்சு. அதுவும் பாருங்கள், பாம்பு கடிச்சிருச்சுன்னு அம்மா ஃபோன் பண்ணி எனக்கு சொல்கிறாங்க. நான் அப்போது திருப்பூரில் இருக்கிறேன், என்கிட்ட வண்டியும் இல்லை. என்னோடய வண்டியும் கள்ளக்குறிச்சி போயிட்டு வரும்போது பிஸ்டல் வெடிச்சிருச்சு. அதை வாழப்பாடியிலேயே போட்டுட்டேன். வாழப்பாடி வரும்போது காலையில் ஒரு ஏழரைக்கெல்லாம் வெடிச்சிருச்சு, அங்கேயே போட்டு வந்துட்டேன். அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட வண்டியை ஓசி வாங்கிட்டு பணமெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து வரேன். இங்கே வர்றதுக்கு எப்படியும் ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தேரும். நூற்றி நாற்பது கிலோமீட்டர் நான் வரேன். அப்போ தான் போய் நூற்றி எட்டில் போய் இவங்க அட்மிட் ஆகுறாங்க. ஒரு இருபது கிலோமீட்டர் தான், ஆனால் எனக்கு நூற்றி இருபது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வரும். அப்போ தான் போய் அட்மிட் ஆகுறாங்க. நான் அதுக்குள்ளே அங்கேருந்து வந்துட்டேன். ஏன்னா இங்கே யாருக்காவது பாம்பு கடித்தாலோ நாய் கடித்தாலோ எது கடித்தாலும் நாம் தான் ஓடியாரணும். ஏன்னா இப்படியான ஒரு மலைப்பகுதியில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம்.
இதுதான் எங்கள் ஊருக்கு போகிற மெயின் ரோடு. இப்போ தானே ஊருக்குள்ளேயே போகிறேன். இங்க பாருங்க, ஒரு குட்டி பாம்பு போயிருக்கு. தடம் தெரியுதா? கிராஸ் ஆகி போயிருக்கு. ரொம்ப நேரம் எனக்காக வெயிட் பண்ணியிருக்கும் போல். நான் கொஞ்சம் லேட்டானதும் போயிடுச்சு. இன்னும் எங்கள் ஊரை முழுசாக காட்டுறேன் வாங்க. இந்த ஊருக்கு தார் சாலை போடுறேன் அப்படின்னு ரொம்ப ஜல்லியெல்லாம் கொண்டு வந்து கொட்டி தண்ணி ஊற்றி மிதி மிதின்னு மிதித்தாங்க. அந்த ஜல்லி மட்டும்தான் இருக்குது, தார் என்னாச்சுன்னு தெரியல. வெறும் வெறும் ஜல்லியாக கிடக்கும். ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க. ஆஹா, ஒன்று தார் சாலை வரும், இல்லை சிமெண்ட் சாலை வரும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தோம். நல்லா இருந்த ரோட்டை கிளறி ஜல்லியை போட்டு நடக்க முடியாத அளவுக்கு ரோட்டை மாற்றி வச்சுட்டாங்க. என்ன பண்ணுறது, எந்த ஊழலை பற்றி பேசுகிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம வீட்டில் இத்தனை ஊழல் நடந்திருக்குது, நாம் அதையெல்லாம் கண்டுக்காம விட்டுட்டோம். இப்போது அண்ணன் அந்த பாம்பு கடியிலேருந்து தப்பிச்சிட்டாரு. ஒரு விஷ பாம்புக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டாரு. ஆனால் பொண்டாட்டிக்கிட்டேருந்து தப்ப முடியல. நான் சென்னையில் இருந்தேன் இருபத்தி ஏழாந்தேதி. அப்போ தான் எனக்கு ரிலாக்ஸேஷன் ஆர்டர் வரும், கேஸ் நம்பர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக காத்திருந்தேன். உடனே நான் எப்படியும் வெளியே ஊருக்கு வரப்போகிறேன், என்னை வெளியே விட போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன் ஊர்லேருந்து வந்த உடனே எங்களை வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லி அடித்தான், மிரட்டினான் அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்கலான்னு பிளான் பண்ணி இதுக்காகவே அண்ணி என்ன பண்ணியிருக்குன்னா, அவங்க ரொம்ப வருஷமாக ஈரோடு திருச்செங்கோடு இப்படி அங்கங்கே தான் தங்கியிருக்காங்களே தவிர இங்கே இந்த ஊருக்கு வந்ததே இல்லை. ஏதோ வருஷத்தில் ஒரு முறை வந்துட்டு போவாங்க. இந்த ஊருக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லை சொல்லப்போனால். ஆனால் போன இருபத்தி ஆறாம் தேதியே வந்துட்டாங்க. ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு நம்பர் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் வெளியே வரப்போகிறேன், சென்னையிலேருந்து இங்கே ஊருக்கு வரப்போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம அதுக்கு முன்னாடியே போய் இருப்போம், அவன் வந்த உடனே கலவரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த ஜாமீனை ரத்து பண்ணி மறுபடியும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, அவனால் எதையும் நிரூபிக்கவே முடியாது, உள்ளேயே கடந்து சாகட்டும். ஆனால் வெளியே இருந்தானா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு, ரெண்டு பேர் இல்லை மூணு பேர், அந்த சூனியக்காரி, அப்புறம் அந்த ரம்யா, இவ சங்கீதா, மூணு பேர்த்துக்கும் தொந்தரவு இல்லையா? அதனால் மூணு பேரும் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. மலை ஏற முடியல, மூச்சு வாங்குது.
ஆமாம், பேசாமல் இன்னும் நாலு மாதம் ஜெயிலே இருந்திருக்கலாம் போல். நல்ல சாப்பாடுங்க. சாப்பாடுனா முத்தி போன காய்கறியெல்லாம் கொண்டாந்து ஆடு மாடுக்கு அறுத்து போடுற மாதிரி அறுத்து கொதிக்க வச்சு அந்த ரசத்தை ஊற்றுவாங்க. அப்படியே மாடு மேயிற மாதிரி மேயணும். அப்போ தான் அது நல்ல சாப்பாடு. அங்கே போய் காய் முத்தி போச்சு, காரம் இல்லை, சொரணை இல்லை, உப்பு இல்லை அப்படின்னு இருந்தால் பட்டினி கிடந்தான் சாகணும். ஆனால் ஒரு நல்லது நடந்துச்சு. எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்த அல்சர் வந்து அங்கே உள்ளே போய் தான் குணமாச்சு. அவ்வளோ சீக்கிரத்தில் குணமாகும்னு தெரிஞ்சிருந்தா இதுக்கு முன்னாடியே போயிருக்கலாமே. ஏன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் கஷ்டப்பட்டேன். ஒரு அஞ்சாறு வருஷமாக இதோ வந்து சேர்ந்துட்டேன். ஸோ அங்கேருந்து காட்டுறேன்னே அந்த தண்ணி டேங்க்கு. ஓகே, ஊருக்குள்ளே வந்தாச்சு. இது என் சின்ன அண்ணன் வீடு. ஆமாம், இதுதான் அக்கா வீடு. இன்னும் பூச்சி வேலை கூட முடியல, ரொம்ப வருஷமாக அப்படியே கிடக்குது. ஓகே, இது அங்கே தெரியுது பாருங்கள் வெள்ளையா, அதுதான் எங்கள் அண்ணன் வீடு. இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் எனக்கு கொடுத்த இடம். இது எல்லாமே புறம்போக்கு நிலம்தான். ரொம்ப வருஷமாக இங்கே குடியிருக்கிறோம். ஆனால் யாருக்கும் பட்டா தர மாட்டேங்கிறாங்க. எல்லாமே புறம்போக்கு. இந்த இடம் எனக்கு ஒதுக்கின இடம். நானும் இங்கே ஒரு குடிசையை போடலாம் அப்படின்னு ரொம்ப வருஷமாக ஆசை. கையில் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இருந்தால் கூட போதும். சின்னதாக ஒரு ஓலை கொட்டாய் போட்டு இங்கேயே தங்கிடலாம், நாம் ஏன் வாடகையில் இருக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். என்னால் அந்த பணத்தை கூட ரெடி பண்ண முடியல. ஆனால் சில திருட்டு பரதேசி நாய்ங்க லட்ச லட்சமாக சம்பாதிச்சான், கோடி கோடியாக சம்பாதிச்சான். ஏன் எங்கள் அன்னிக்காரியே சொன்னாலே நேற்று, ஆ மனசாட்சி இல்லாமல் அண்ணன் அடிபட்டான்னு சொல்லி அண்ணனை காப்பாற்றாமல் அண்ணன் பேரை சொல்லி லட்ச லட்சமாக சம்பாதிச்சிட்டான். அந்த லட்சத்தில் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் இங்கே ஒரு குடிசையை போட்டு இங்கேயே உட்காந்துருப்பேன். ஆ நம்ம வேலையே ஃபுல்லாக ஆன்லைன் தானே. ஆ உட்காந்து வீடியோ போட்டுட்டு தானே இருக்கிறோம். எங்கேயோ உட்காந்து பேசுறதுக்கு இங்கே உட்காந்து நான் பேசிட்டு போவேனே. ஆ ஒரு சின்னதாக ஒரு சாலையை போட்டு ஒரு ஓலைக்கொட்டாய் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் போதும், ஓலைக்கொட்டாயை போட்டு இங்கேயே உட்காந்துருவேன். ம் பேங்க்கெல்லாம் என்னோடய ஒரே ஒரு அக்கௌண்ட்டு தான் எஸ்பிஐயில். அந்த அக்கௌண்ட்லேயும் இப்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் மைனஸில் இருக்குது. ஏன்னா அஞ்சாறு மாதமாக வேலைக்கு போகாமல் எல்லாம் ஜெயிலே கிடந்தேன் இல்லையா, அதனால் நான் ரெண்டு லட்சம் லோன் எடுத்திருந்தேன், பர்சனல் லோனு பணம் எடுத்து அதில் தான் அந்த ஸ்ரீமதி வழக்கை பற்றி பேசும்போதெல்லாம் நமக்கு வருமானமே இல்லை. யூடியூப்பில் அதிகமாக வியூஸ் போகாது, அதிகமாக வீடியோவும் போட முடியாது, அடிக்கடி வெளியில் போக வேண்டியது இருக்கும். கோர்ட்டுக்கு போவேன், அங்கே போவேன், இங்கே போவேன், இப்படி அலைச்சல்லையே இருப்பேன். அதிகமாக வீடியோவும் போட முடியாது. அந்த யூடியூப்லேயும் வருமானம் பெருசாக இல்லை, நாளுக்கு நாள் குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற வீடியோவையெல்லாம் சைபர் கிரைம் வந்து பிளாக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் அதில் ஒரு மாதம் ஆனால் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அதிகபட்சம் முப்பதாயிரம் வரும். ஆனால் நம்ம பண்ணுற செலவுக்கு, நம்ம கொடுக்குற வாடகைக்கு, இந்த மொபைல் ரீசார்ஜு, இன்டர்நெட்டு பில்லு, இதெல்லாம் கணக்கு பார்த்தா அந்த முப்பதாயிரமெல்லாம் இதுக்கே பத்தாது. ஆனாலும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நமக்கு கொள்கை தான் முக்கியம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் செய்யணும், நமக்கு காசு பணம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நியாயம், நீதி, நேர்மை, மக்கள் போராட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி இப்படி போயிட்டு இருந்ததுனால இங்கே ஒரு ஓலை கொட்டாயை கூட என்னால் போட முடியல. வந்தேன்னா இங்கே இதுதான் அக்கா வீடு. அக்கா வீட்டில் தான் நாங்கள் எல்லாம் தங்குவோம். அப்பா அம்மாலாம் இங்கே தான் தங்கியிருக்காங்க. சரிங்க, இன்னும் நிறைய பேசலான் இருக்கேன், அப்புறமா பேசுகிறேன். இப்போ தான் வந்திருக்கேன், பல்லு விளக்கிட்டு பேசுகிறேன். இன்னும் பல்லு விளக்கலை.